கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எந்த தலைப்பை பார்க்க போறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு 2016 உருவாக்கப்பட்டது. அதுல நம்ம முதல் இரண்டு விடயங்களை பத்தி பேசணும். அதன் பிறகு தற்போது என்ன விடயங்கள் பேச போறோம்னா, தூய குடிநீர் இலவசம், வேளாண்மை, இது குறித்து இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவில் சொல்லப்பட்ட விடயங்கள் என்ன அப்படின்றதான் நம்ம இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போறோம். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ஒரு கால் நூற்றாண்டு கடந்த பிறகு தங்கம் வச்சிருக்கவங்க, இந்த பெட்ரோல் விற்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பணக்காரரா இருக்க மாட்டாங்க. தண்ணியை விற்பவர்கள் தான் பணக்காரராக இருப்பாங்க அப்படி என்ற விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் ஆட்சி வரைவு எடுத்து சொல்லுது. எதற்காக அப்படின்னா, ஒரு தவித்த வாய்க்கு தண்ணீர் கூட கொடுக்க முடியாத ஒரு அரசாங்கம் எதற்கு இருக்கு? அப்படிப்பட்ட அரசாங்கமே தேவையில்லை. அந்த முறையை மாற்றி அனைவருக்கும் இலவச தூய குடிநீரை வழங்குவதற்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரைவில் சொல்லப்பட்டிருக்கு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை செய்வோம் என்று நாம் தமிழர் கட்சி சொல்லுது. சரி, எப்படிங்க செய்வாங்க? 70 ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்கு. அவங்க என்ன பண்ணல, நீங்க என்ன அதை மாற்றி பண்ண போறீங்க அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? அதற்கு ஒரு ஒரு விடயங்களாக தலைப்புகள் கொடுத்து அதனுடைய விளக்கத்தையும் கொடுத்திருக்காங்க. முதல்ல பாத்தீங்கன்னா முதல் துரோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா, முழுவதும் நீர் சூழ்ந்த இந்த பரப்பளவுல கிட்டத்தட்ட 715 கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த உலகத்துல 2% நீர் மட்டுமே நமக்கு கிடைக்குது அப்படின்றாங்க. அப்ப அந்த 2% நீரை 20% மாற்றுவது எப்படி என்ற ஒரு யோசனையை யோசிக்காமல் தான் 70 ஆண்டு காலமாக 715 கோடி மக்களையும் திராவிட கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா மழுங்கடித்து கொண்டிருக்கிறது. அதற்கு பதிலாக ஒரு பாட்டில்ல தண்ணியை நிரப்பி 10 ரூபாய் அப்படின்னு விற்று நம்ம நாட்டுல வசிக்கக்கூடிய நாமளே தமிழ்நாட்டுல வாழ்ந்துகிட்டு நம்ம போய் ஒரு 10 ரூபா கொடுத்து ஒரு குடிக்கக்கூடிய தண்ணீரை வாங்கி குடிக்கக்கூடிய இந்த கேவலமான ஒரு தமிழ்நாட்டுல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கை முறையும் இருக்கு அப்படின்றது தான் நாம் தமிழர் கட்சி எடுத்துரைக்குது. இதுதான் நம்மளுடைய மக்களுக்கு அவர்கள் செய்த முதல் துரோகம் என்று இதை பட்டியலிடுது. ஏன்னா பொதுவாகவே நம்ம சொல்லுவோம், இந்த பழமொழி நமக்கே இருக்கு அந்த காலத்துல இருந்து, தவிச்ச வாய்க்கு தண்ணீர் கொடுக்கணும், எது வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிடலாம், ஆனா யார் ஒருவரும் தண்ணீர்னு வந்து கேட்டா அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படின்றத நம்ம பண்டைய கால மூதாதையர்கள் முதற்கொண்டு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆகவே இன்னைக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணீர் வேணும்னா 10 ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமை தான் 70 ஆண்டு காலமாக தமிழ் மக்களுக்கு இருக்கு.
இந்த முறையை நாங்கள் மாற்றுவோம் என்று நாம் தமிழர் ஆட்சியினுடைய வரைவு எடுத்துரைக்குது அப்படின்றதுதான் முக்கியமான விடயம். அதுல என்ன சொல்றாங்கன்னா, கணினி இலவசம் ஆனால் தண்ணீர் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி போட்டிருக்காங்க. ரொம்ப அற்புதமான விடயம். நமக்கு வந்து இலவசங்கள் பல விஷயத்தை தராங்க. கணினி கொடுக்குறாங்க, சைக்கிள் கொடுக்குறாங்க, இப்படின்னு மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, இப்படின்னு பல விஷயங்கள் கொடுக்குறாங்க. ஆனா ஏன் 10 ரூபாய் விற்கக்கூடிய அந்த தண்ணீரை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு யோசிச்சு பாத்தீங்களா? ஏன்னா அதுதான் வந்து வருங்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அந்த தண்ணி தொழில் செய்யக்கூடியவர்கள், தண்ணியை விற்பனை செய்யக்கூடிய முதலாளிகள் தான் மிகப்பெரிய உலகத்திலேயே முதல் பணக்காரராக இன்னும் கால் நூற்றாண்டுல மாற இருக்கிறார்கள். அதை உணர்ந்த இந்த திராவிட கட்சிகள் தான் கடைசி வரை தண்ணீரை மட்டும் இந்த மக்களுக்கு இலவசமாக கொடுத்து விடக்கூடாது என்று முனைப்பில் இருக்கிறது அப்படின்றது தான் இந்த நாம் தமிழர் ஆட்சியினுடைய வரைவு எடுத்துரைக்குது. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மனிதன் ஒரு வார காலம் குளிக்காமல் இருக்கலாம், ஆனா ஒரு நாளாவது தண்ணி குடிக்காம இருக்க முடியுமா அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் யோசிச்சு பாருங்க அப்படின்றதான் சொல்றாங்க. எல்லாவற்றையும் இலவசமாக எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு விற்பனை பொருளாக்க வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அமைக்கக்கூடியவர்கள் செய்கிறார்கள். ஆனால் 10 ரூபாய் தண்ணீரை இலவசமாக கொடுக்க முடியாது என்கிறார்கள் என்றால் இதன் பின்னணியில் மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது என்பதை மக்களாகிய நீங்கள், குறிப்பாக தமிழ் மக்களாகிய நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நாம் தமிழர் கட்சி இத்தகைய விழிப்புணர்வு மிக்க இந்த பதிவை வந்து பதிவிட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, தண்ணீர் வந்து அவங்க எப்படி பார்க்கறாங்க திராவிட கட்சிகள்னா, உயர்ந்த ஒரு சந்தை பொருளாக பார்க்கிறார்கள். அதுதான் எதிர்காலத்துல இந்த தண்ணீர் தான் வருமானமா மாறப்போகுது என்ற ஒரு ஒற்றை நோக்கில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள் என்பதை இந்த விடயங்கள் மூலியமா நீங்க புரிந்து கொள்ள முடியும்னு நினைக்கிறேன். கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம்னு ஒண்ணு வச்சிருக்காங்களே, இதை முற்றிலுமாக எதிர்க்கிறது நாம் தமிழர் கட்சி. எதற்காக எதிர்க்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுற்றுச்சூழலை பாதிக்கும் இந்த கடல் நீரை சுத்திகரித்து குடிநீராக பயன்படுத்துவதை முற்றிலும் தடை செய்யணும். அதற்கு பதிலாக என்ன செய்ய போறாங்க இவங்க அப்படின்னா, என்ன சொல்றாங்கன்னா, அதற்குன்னு ஒதுக்கக்கூடிய அந்த 50,000 கோடி வீணான செலவு அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த திட்டத்தை எப்படி இவங்க செயல்படுத்துவாங்க அப்படின்னா, அந்த தொகையில் நீர்நிலைகள் இருக்கு இல்லையா, ஏரி, குளம், குட்டை இருக்கக்கூடிய டேம் இதெல்லாம் வந்து சுத்தம் செய்து டேம்ல இருக்கக்கூடிய அந்த, அதாவது எக்ஸஸா முளைச்சிருக்கக்கூடிய அந்த செடிகளை அகற்றுவது, ஏரி, குளம், குட்டை போன்ற நீர்நிலைகளை ஆழப்படுத்துவது, இந்த மாதிரியான பணிகளை நாம் தமிழர் கட்சி இந்த 50 கோடியை வைத்து சீர் செய்யும் அப்படின்றாங்க. அது மட்டுமல்லாமல் மழை பெய்யுது இல்லையா, அந்த மழை நீரை வீணாக்காமல் கடலில் கலக்காமல் குறிப்பாக அந்த மழை நீரை தேக்கி வைக்கக்கூடிய வேலைகளை நாம் தமிழர் கட்சி செய்யும். அந்த மழை நீரை தேக்கி வைத்து அதன் மூலியமாக குடிநீராக அதை மாற்றினோம் என்றால் இதனால் வந்து பயனடைவது நிச்சயமாக மக்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும் அப்படின்றாங்க. அப்ப இருக்கக்கூடிய ஏரி, ஆறு, நீர்நிலைகள், குளம் போன்றவற்றை தூர்வாரி ஆழப்படுத்தி அதனுடைய வீரியத்தை அதிகரித்தாலே, இந்த 50,000 கோடியை பயனுள்ளதாக செலவழித்தாலே நமக்கு குடிநீர் வந்து சுத்தமான சுகாதாரமான குடிநீர் கிடைக்கும். அதை விட்டுட்டு பெய்கிற மழை தண்ணி எல்லாத்தையும் கடல்ல தள்ளி விட்டுட்டு அந்த கடல்ல இருக்கக்கூடிய அந்த உப்பு தண்ணியை எடுத்து நானும் சுத்திகரிக்கிறேன்னு ஒரு சுத்திகரிப்பு நிலையத்தை வைத்து அதை வந்து மின் மோட்டார்கள் மூலமாக இயக்கி அந்த குடிநீரை சுத்திகரித்து நமக்கு கொடுக்கும்போது அதனால் பல நோய்கள் தான் உருவாகுது அப்படின்றது தான் ஒரு உண்மையான விஷயம். அதே போல என்ன சொல்றாங்கன்னா, அப்பா நம்மாழ்வாரினுடைய பாதையின்படி எங்களுடைய ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா, வேளாணுடைய பெருங்குடியோன் அப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்மாழ்வார். அப்படிப்பட்ட நம்மாழ்வார் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேக்கி வைக்கும் நீரை வேளாண்மைக்கு பயன்படுத்திவிட்டு நிலத்தடியிலிருந்து எடுக்கக்கூடிய நீரை குடிநீராக பயன்படுத்துவோம் என்று சொல்றாரு. அதற்கு தான் அந்த ஏரி, குளம், குட்டை இது போன்ற நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்த பகுதிகள் எல்லாம் முதல்ல அகற்றணும். அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி இருக்கக்கூடிய ஏரி, நீர்நிலைகளை வந்து நம்ம பாதுகாத்து அதுல நீரை தேக்கி வச்சிரோம்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்னு, மழை நீரை தேக்கி வைக்கணும்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மழை நீரை தேக்கி வைப்பதற்கு ஒரு இடம் அமைக்கப்பட்டால் அந்த மழை நீரை வந்து முற்றிலுமாக நம்மாழ்வாரினுடைய புத்தகத்துல சொல்வது போல முற்றிலுமாக அதை வேளாண்மைக்கு பயன்படுத்திவிட்டு இந்த ஏரி, குளம், ஆறு இந்த நீர்கள்ல இருக்கக்கூடிய நீர்களை குடிநீராக பயன்படுத்தும் திட்டத்தை தான் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் செயல்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே இந்த தூய குடிநீர் அப்படின்றது ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியம். இதை மட்டும் அவங்க சொல்லல, இந்த குடிநீர் இருக்கக்கூடிய குடிநீர் வந்து மக்களுக்கு மட்டும் இல்ல, இருக்கக்கூடிய சிங்கம், புலி, காக்கை இப்படின்னு இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் என்ன தேவை என்பதை அறிந்து அந்த உயிரினங்கள்லாம் பயன்பெறக்கூடிய வகையில அவர்களுக்கும் நீரை வந்து பாத்தீங்கன்னா அந்த டேங்க் மாதிரி கட்டி அதுல வைத்து அந்த காட்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய மற்ற உயிரினங்கள்லாம் வாழ்வதற்கும் ஏற்பாடு செய்யக்கூடிய வேலைகளை நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் செய்யும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறார்கள். இப்போ நமக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆஹா, விலை உயர்ந்த பொருள், மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, கணினி கொடுக்குறாங்க, சைக்கிள் கொடுக்குறாங்க, இப்படின்னு பல விஷயங்கள் கொடுத்தாங்க. ஆனா சொல்வது போல ஒரு 10 ரூபாய் ஒரு குடிநீரை வந்து நம்ம பாட்டில்ல வாங்கி குடிக்கிறோம் அப்படின்னா, அப்ப இந்த குடிநீர் மூலம் வருங்காலத்துல இந்த முதலாளிகள் எவ்வளவு சம்பாதிக்க இருக்கிறார்கள்ன்ற ஒரு உண்மை விஷயத்தை மக்களுக்கு புரிய வைத்ததை இந்த இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி தெளிவாக சொல்லியிருக்கிறது அப்படின்றத நம்ம சொல்லணும். அதன் பிறகு வேளாண்மை பற்றியும் பல விடயங்களை வந்து இந்த புத்தகத்தில் பேசியிருக்கிறார்கள். வேளாண்மையில என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய உழவன் ஏழையாக இருந்தான் என்றால் அந்த நாடே ஏழையான நாடாக தான் பார்க்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இன்று ஒரு வேளாண் தொழில் செய்யக்கூடிய விவசாயி தற்கொலை செய்து கொண்டான்னா அது என்னது, ஒரு சாதாரண செய்தி. ஆனா நாளை நாம உணவில்லாமல் சாகப்படுகிறோம், இந்த வேளாண் நிலங்கள் அழிக்க போகிறது அப்படின்றதை நீங்க என்னவாக பார்ப்பீர்கள் அப்படின்றது அதற்கு முன்னாக இவர்கள் தெரிவிப்பதால் தான் இதை முன்னறிவிப்பு என்று வெளியிட்டிருக்கிறார்கள் இந்த நாம் தமிழருடைய ஆட்சி பரவிட. இன்னைக்கு ஒரு விவசாயி செத்துட்டாருன்னா அது ஒரு செய்தியாக நம்ம கடந்து விடுகிறோம். நாளைக்கு நம்ம எல்லாம் உணவில்லாமல் சாக போகிறோம் என்ற ஒரு உண்மை நிலையை உணர்த்துவதற்காக ஒரு முன்னறிவிப்பாக நாம் தமிழ் கட்சியினுடைய ஆட்சி வரைவுல வந்து வேளாண்மை சார்ந்த பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஒரு தொழிற்சாலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரிசியோ பருப்பையோ இருக்கக்கூடிய காய்கறிகளையோ உற்பத்தி செய்யக்கூடியதில்லை. அந்த ஒரு தொழிற்சாலை வந்து வேளாண் நிலங்களை அழிக்கப்பட்டு கட்டப்பட்டால் அது அப்ப இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை தரும், பணத்தை கொடுக்கும். ஆனால் நாளைக்கு உணவை தருவது யார் அப்படின்ற ஒரு பெரும்பான்மையான கேள்வியை தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு முன்வைக்கிறது. அதற்கு ஒரு சிறந்த வார்த்தைகள் கொடுத்திருக்காங்க. என்னன்னா, கடைசி மீனும் பிடிபட்ட பிறகு, கடைசி மரமும் வெட்டப்பட்ட பிறகு, கடைசி நதியும் நஞ்சான பிறகுதான் தெரியும் இவர்களுக்கு பணத்தை சாப்பிட முடியாது என்று. இப்படிப்பட்ட ஒரு அபாயகரமான சூழலில் தான் நம்முடைய தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக திராவிட கட்சிகளிடம் அடிமைப்பட்டு நம்மளுடைய வளங்களை, நம்மளுடைய உணவு வளங்களை எல்லாம் இழந்து ஒரு செயற்கையான செயற்கை ஊட்டப்பட்ட செறிவூட்டப்பட்ட பயிர்களை சாப்பிட்டு கொண்டு ஒரு நோயாளிகளாக தான் நம்ம இந்த தமிழகத்துல வாழ்ந்திருக்கோம் அப்படின்றதை உணர்த்தக்கூடிய இந்த மூன்று வரிகளே போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கடைசி மீனும் பிடிபட்ட பிறகும், கடைசி மரமும் வெட்டப்பட்ட பிறகும், கடைசி நதியும் நஞ்சான பிறகும் தான் தெரியும் இவர்களுக்கு பணத்தை சாப்பிட முடியாது என்று அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவிட்டிருக்காங்க. அதன் பிறகு என்ன சொல்றாங்கன்னா, அவ்வை பெரும்பாட்டி ஒரு பசியை, அதாவது வேளாண் தொழிலை உணர்த்தக்கூடிய ஒரு விடயத்தை மிகவும் அருமையான தன்னுடைய வார்த்தைகளின் மூலம் பதிவிட்டிருக்கார். அதையும் இதுல பதிவு செஞ்சிருக்காங்க. என்னன்னா, பசி வந்தால் மானம், குடிபிறப்பு, கல்வி, ஈகை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்வு, தொழில், முயற்சி, காமம் அப்படின்னு இந்த 10 உயிர் குணங்களும் பறந்து போகும் என்றார் எங்களுடைய அவ்வை பெரும்பாட்டி அப்படின்னு சொல்றாங்க. பசி வந்துடுச்சுன்னா மானம் தெரியாது, நம்ம எந்த குடியில பிறந்தோன்றதை பார்க்க மாட்டோம், கல்வி தேவையில்லை, ஈகை இருக்காது அந்த இடத்துல, அந்த இடத்துல அறிவுடைமை வேலை செய்யாது, தானம் செய்யணுன்ற எண்ணம் வராது, தவம் இருக்கணும்ன்ற எண்ணமும் வராது, உயர்வு அடுத்தடுத்து உயர்வுகள் இருக்காது, தொழில் முயற்சி அந்த இடத்துல வந்து தடைபட்டு போகும், காமம் என்ற உணர்வு கூட ஒரு குடும்பத்துல இருக்காது. இப்படி ஒரு உயிர் வாழணும்னா இந்த 10 நற்குணங்களும் தான் தேவை.
அத்தனை குணங்களும் வந்து பாத்தீங்கன்னா பறந்து போயிடும் இந்த பசி என்ற ஒரு காரணத்தின் மூலம் அப்படின்ற ஔவையார் பெரும்பாட்டி சொன்ன இந்த பாடலும் இதுல வந்து மிகவும் ஒரு பொன் சொற்களாக பொறித்திருக்கிறார்கள் அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு என்ன சொல்றாங்கன்னா, நஞ்சை கொண்டு வந்த பசுமை புரட்சின்னு ஒரு வார்த்தை பதிவிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, உணவு பஞ்சம் அப்படின்ற ஒரே விஷயத்தை காரணம் காட்டி நவீன வேளாண்மை முறை அப்படின்ற விஷயத்தை பயன்படுத்தி என்ன பண்றோம்னா, இரண்டாம் உலக போருல அந்த வெடி மருந்துல பயன்படுத்தப்பட்ட நாப்தா அப்படின்ற ஒரு மூலக்கூறின் மூலமாக தயாரிக்கப்பட்ட பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் உரங்களையும் தான் நம்ம இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம், இருக்கக்கூடிய இந்த விவசாய வேளாண்மைக்கு பயன்படுத்துகிறோம். இரண்டாம் உலகம் போர்ல வெடிமருந்து தயாரிப்பதற்கு ஒரு மூலப்பொருளான நாப்தா அப்படின்ற மூலப்பொருளை தான் நம்ம பயன்படுத்துறோமா. அதாவது பூச்சிக்கொல்லி மருந்துகளாகவும் இயற்கை உரங்களாகவும் நம்மளுடைய பயிர்களை விளைவிக்க. அப்ப எந்த அளவுக்கு நச்சுமிக்க ஒரு நவீன வேளாண்மை என்ற பெயரில் நச்சுமிக்க உணவுகளை, காய்கறிகளை, பழங்களை எல்லாத்தையும் உண்டுட்டு இருக்கோம் அப்படின்றதை யோசிச்சு பாருங்க. அதன் பிறகு என்ன சொல்றாங்கன்னா, இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவிட்டிருக்காங்க. எந்த ஒரு நாடு, எந்த ஒரு இருக்கக்கூடிய நாடுகள் நமக்கு, அதாவது தமிழக விவசாயிகளுக்கு பூச்சிக்கொல்லி மருந்துகளை ஏற்றுமதி செய்தோ அந்த நாடு நம்மளுடைய நாட்டில் விளையக்கூடிய இந்த காய்கறிகளையோ பருப்புகளையோ அரிசியையோ பழங்களையோ வாங்கி உண்பதில்லைன்னு சொல்றாங்க. அப்ப அவனுங்களோட மோட்டிவ் என்ன? அவனுங்க விற்கக்கூடிய அந்த பூச்சிக்கொல்லி மருந்தை இங்க இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு விற்று இவனுங்களை சாகடிக்கணும். ஆனா இங்க விற்கக்கூடிய இந்த உணவு வகைகளை அவர்கள் வாங்கி சாப்பிடுவதில்லை என்றால் அந்த நாட்டு மக்கள் தெளிவுடையவர்களாக இருக்கிறார்களா? இல்ல தமிழர்கள் பாரம்பரியம், பண்பாட்டு, கலை, வேளாண்மைன்னு எல்லாத்துலயுமே சிறந்து வாழ்ந்த நம்முடைய மூத்தோர் குடியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ் சமூகம் வந்து அறிவுடையவர்களாக இருக்கிறார்களான்னு இந்த ஒரு விஷயத்துல யோசிச்சு பாருங்க. அதன் பிறகு என்ன சொல்றாங்கன்னா, கேரளா மாநிலத்துல எண்டோசல்பன் அப்படின்ற ஒரு ரசாயனத்தை வந்து பயிர்களுக்கு பயன்படுத்தி என்ன ஆச்சு அப்படின்னா, பெருமளவில் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட அந்த நரம்பு தளர்ச்சி அப்படின்ற ஒரு நோய் உருவாகி இருக்கு. இப்படி வந்து பல சான்றுகள் வந்து இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை, ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளை நம்ம சாப்பிடக்கூடிய இந்த உணவுல பயன்படுத்துறதால இவ்வளவு பாதிப்புகள் இருக்கு. இந்த மாதிரி பல உதாரணங்களை சொல்ல முடியும் அப்படின்றதை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு நஞ்சை கொண்டு வந்த பசுமை புரட்சி என்ற தலைப்பின் மூலியமாக நமக்கு எடுத்துரைக்குது. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, வேளாண்மை நிலத்தை பற்றி சொல்றாங்க. எவ்வளவு வேளாண்மை நிலம் இருக்கு, அது எந்த அளவுக்கு யூஸ் ஆகுது, எதை நம்ம யூஸ் பண்றோம், எதை நம்ம தரிசு நிலமாக வச்சுட்டு இருக்கோம் அப்படின்ற விவரங்களையும் இதுல பதிவிடுறாங்க. என்னன்னா, தற்போதைய உள்ள வேளாண் நிலம் தமிழகத்துல மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா வேளாண் நிலம் பரப்பு 75,20,697 ஏக்கர் வந்து மொத்தமாக வேளாண் நிலம் இருக்கு.
சரி, மொத்தமும் வேளாண்க்கு நம்ம பயன்படுத்துகிறோமா அப்படின்னு கேட்டால் அதில் தான் சிக்கல் ஏற்படுது. அதை என்ன சொன்னா, இதெல்லாம் வேளாண் நிலம், ஆனால் இதெல்லாம் வேளாண் நிலமாக இருந்தும் பல வருடங்களாக வேளாண் தொழில் செய்யாத நிலங்கள் இருக்கு இல்லையா, அது எவ்வளோனா 26,45,509 ஏக்கரை நாம் வந்து அது வேளாண் நிலமாக இருந்தும் அதை நம்ம வேளாண் செய்ய முடியாத ஒரு இடமாக இருந்து அதில் வேளாண்மை செய்யாமல் வச்சிருக்கக்கூடிய நிலம் இந்த 26,45,509 ஏக்கர். இப்போ நம்ம வந்து வேளாண்மை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலப்பரப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6,32,718 ஏக்கர்ல தான் இப்போ இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழகத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மை செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது இது எப்படி ஒரு கணக்கீடாக சொல்றாங்க அப்படின்னா, இந்த அதாவது 6,32,718 ஏக்கரை 100% எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் 40 விழுக்காடு தான் நெல், கரும்பு இந்த மாதிரி வந்து விளையக்கூடிய ஒரு நஞ்சை நிலமாக பயன்படுத்துகிறோம். மீதம் இருக்கக்கூடிய அந்த 60 விழுக்காடு நிலத்தை மானாவாரி நிலமாக தான் தற்போது நாம் பயன்பட்டு கொண்டிருக்கிறோம். தற்போது இந்த உணவு பயிரை விட பணத்தின் பயிர் தான் அதிகம் பயிரிடப்படுகிறது அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் இந்த உணவு தட்டுப்பாட்டிற்கு ஒரு வழியாக இந்த உணவு தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு இதுதான் முக்கிய காரணம் என்று நாம் தமிழர் கட்சி எடுத்துரைக்குது. அதன் பிறகு என்ன சொல்றாங்கன்னா, ஆற்று மணல் கொள்ளை, இதனால ஆற்று நீர் என்ன ஆகுது, வற்றி போகுது. அடுத்து ஏரி, கண்மாய் இது போன்ற ஆக்கிரமிப்புகளால் நீர் ஆதாரம் சிதைவுறுது. ஆகவே இருக்கின்ற நீர்நிலைகளுக்கு, இப்போ ஒரு ஆறு இருக்கு, ஒரு ஏரி இருக்கு, ஒரு குளம் இருக்குன்னா இருக்கின்ற அந்த நீர்நிலைகளுக்கு வரக்கூடியது நீர் வழிப்பாதைகள் இருக்குல்ல, அதை புதிதாகவே ஏற்படுத்தாமலே காலம் தாழ்த்தி நம்ம போட்டு வச்சிருக்கோம். அது எப்படி இருக்கோ இருக்கிறதுல தான் வந்து மழை பெஞ்சா சேருமே தவிர இந்த நீர் புதியதாக வந்து சேருவதற்கு அந்த நீர்வழி பாதைகள் எதுவுமே அமைக்கப்படாமல் தான் தற்போதைய ஆட்சி வந்து இருக்கு. இதனால தான் வந்து இவ்வளவு வேளாண் நிலங்கள் இருந்தாலும் வேளாண் தொழில் கைவிடப்பட்ட நிலங்களாக பல நிலங்கள் கிடப்பில் கிடப்பதற்கு காரணமே இப்படிப்பட்ட புதிய நீர் வருவதற்கான வழிகளை உருவாக்காமல் இருப்பதுதான் அப்படின்ற ஒரு உண்மையை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு எடுத்துரைக்குது. இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு 2016 வந்து கூறப்படப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதே போல மற்ற சில விடயங்கள் பற்றி அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.